P S S Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் லெமூரிய கண்டத்தில் தொடங்கி தமிழ் இலக்கிய வரலாறு பற்றியும், முச்சங்கங்களுடைய வரலாறு பற்றியும், ஓலைச்சுவடிகள் பற்றின அரிய தகவல்கள் பற்றியும், அதோட சங்க இலக்கிய நூல்கள் வந்து தொகுக்கப்பட்டதன் பின்புலத்தில் இருந்த வரலாறு பற்றியும் நாம் ஏற்கனவே பார்த்துட்டோம். அதே போல் சங்க இலக்கிய பாடல்கள் அப்படின்றது எட்டு தொகையும் பத்து பாட்டும் சேர்ந்த பதினெட்டு மேல்கணக்கு நூல்கள் தான் சங்க இலக்கியம்னு சொல்கிறோம். அதில் எட்டு தொகை நூல்களில் அகப்பாடல்களான நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என இத்திரத்த எட்டு தொகை அப்படின்ற எட்டு தொகை நூல்களில் இருக்கக்கூடிய அகநூல்கள் எது எது? குறுந்தொகை, நற்றிணை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு ஆகிய ஐந்து நூல்களை பற்றியும் ரொம்பவே விரிவாக பார்த்துட்டோங்க. இன்னைக்கு நாம் இந்த பதிவில் எது பார்க்க போகிறோம் அப்படின்னா, புறப்பாடல்களான, அதாவது எட்டு தொகை நூல்களில் இருக்கக்கூடிய புறப்பாடல்களால் அமைக்கப்பட்ட புறநூல்கள் எது எது? பதிற்று பத்தும் புறநானூறும். அதே போல் அகமும் புறமும் கலந்த நூல் தான் பரிபாடல். இந்த மூன்று நூல்களை பற்றியும் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோங்க. அதில் முதல்ல பார்க்கறது பதிற்று பத்து. அதற்கு முன்னாடி புறப்பொருள்னா என்ன, புறப்பொருள் திணைகள் பற்றியும் ஒரு சிறிய முன்னோட்டத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா பதிற்று பத்துக்கு போயிடலாம். முதல்ல புறப்பொருள் அப்படின்னு நம்ம என்னதை சொல்கிறோம்? தன் உள்ளத்து உணர்ச்சி இத்தன்மை இது அப்படின்றத ஊருக்கே பறைசாற்றுற மாதிரி, அதோட மக்களுடைய புற வாழ்வியலை பற்றி கருப்பொருளாக வைத்து எழுதப்பட்ட பாடல்கள் கொண்டது தான் புறப்பாடல்கள் அப்படின்னு சொல்கிறோம். அது எதுவாக இருக்கலாம்? போர் பற்றியதாக இருக்கலாம், கொடைச்சிறப்பு பற்றியதாக இருக்கலாம், வள்ளல் தன்மை அதுதான் கொடைச்சிறப்புன்னு சொல்கிறோம், அந்த பற்றியதாக இருக்கலாம், அல்லது மக்களுடைய குணநலன்கள் பற்றியதாக இருக்கலாம், நிலையாமை, வாழ்க்கையினுடைய நிலையாமையை உணர்த்தக்கூடியதாக இருக்கலாம், வீரம் பற்றியதாக இருக்கலாம். இதை மாதிரியான சிறப்புகளை பெருமையோடு எடுத்து சொல்கிற மாதிரி இருக்கக்கூடிய பாடல்கள் அமைஞ்சது தான் நம்ம புறப்பொருள் பற்றிய பாடல்கள். அதுதான் புறப்பாடல்கள்னு சொல்கிறோங்க. இதில் தொல்காப்பியர் விதிப்படி பார்த்தீங்கன்னா புறப்பொருள் திணைகள் ஏழு, தொல்காப்பியர் விதிப்படி அகத்திணைகளே ஏழுங்க. அவர் தொல்காப்பியர் அகத்திணைகள், அன்பின் அகத்திணைகள் அப்படின்னு நாம் குறிப்பிட்டோம் இல்லையா போன பதிவில். அதில் என்ன சொல்லியிருக்கிறோம்? அன்பின் அகத்திணைகள் ஐந்து, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா. இது எதை படி சேர்ந்தது அப்படின்னா புறப்பொருள் வெண்பாமாலையை பற்றியது. ஆனால் தொல்காப்பியர் தாம் எழுதிய இலக்கண நூலான தொல்காப்பிய விதிப்படி என்ன சொல்கிறாருன்னா அன்பின் அகத்திணைகள் ஏழு அப்படின்னு குறிப்பிடுறாரு. அது எதை எதை குறிப்பிடுறாருன்னா, அவர் முதல்ல கைக்கிளையை குறிப்பிடுறாருங்க, அடுத்தது முல்லையை குறிப்பிட்டுட்டு அதற்கு பிறகுதான் குறிஞ்சியை குறிப்பிடுறாரு. அடுத்தது மருதம், நெய்தல், பாலை, பெருந்திணை அப்படின்ற ஏழு திணைகள் அடங்கியது தான் அன்பின் அகத்திணைகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே போல தொல்காப்பிய விதிப்படி பார்த்தீங்கன்னா புறப்பொருள் திணைகளும் ஏழு இருக்குங்க. என்னென்ன அப்படின்னா வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான் ஆகிய ஏழு திணைகள் அமைந்தது தான் தொல்காப்பிய விதிப்படி புறப்பொருள் திணைகள். ஆனால் இப்போ நாமெல்லாம் பன்னெண்டு திணைகள் படிச்சிருக்கிறோமே, இவங்க ஏழுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா அந்த பன்னிரெண்டு திணைகள் வருவது பார்த்தீங்கன்னா புறப்பொருள் வெண்பா மாலைப்படி, அதாவது தொல்காப்பியத்திற்கு பிறகு வந்த நம்ம தமிழர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்ற ஒரு இலக்கண நூலை எழுதியிருக்காங்க இல்லைங்களா, அதில் குறிப்பிடுறது தான் இந்த பனிரெண்டு திணைகள். அவர்கள் என்னென்ன திணைகள் குறிப்பிடுறாங்க அப்படின்னா வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை ஆகிய பனிரெண்டு திணைகள் அடங்கியது தான் புறத்திணைகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. சரி, தொல்காப்பியர் தன்னோட விதிப்படி எதற்காக ஏழு திணைகளோட நிறுத்திட்டாரு? அடுத்து வந்த புறப்பொருள் வெண்பமாலையில் எதற்காக பன்னிரெண்டு திணைகள் சேர்க்கப்பட்டது அப்படின்றத பற்றியும் பார்க்கணும்ல, அவசியம் தெரிஞ்சுக்கணும்ல. அது என்னன்னா தொல்காப்பிய விதிப்படி இருக்கக்கூடிய ஏழு புறத்திணைகளை பற்றி முதல்ல பார்த்துடலாங்க. அதாவது வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான் ஆகிய ஏழு திணைகள். இதில் முதல்ல வர்றது வெட்சி. வெட்சின்றது தொல்காப்பிய விதிப்படியாக இருந்தாலும் சரி, புறப்பொருள் வெண்பாமாலை பற்றியதாக இருந்தாலும் சரி, இரண்டிலையுமே ஒரே ஒரு கருத்தை உடையதாக தான் இருக்குது. அதாவது நாம் ஒரு நாட்டின் மேலே படையெடுத்து போகிறோம் அப்படின்னா எடுத்த உடனே படை வீரர்களை கூட்டிட்டு படையெடுத்து போகிறது நம்மளுடைய பாரம்பரியமான வழக்கத்தில் கிடையாதுங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பகை நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஆணரைகளையும் முதல்ல போய் கவர்ந்துட்டு வந்துடுவாங்க. ஆணரைகள் அப்படின்றது கால்நடைகள், அதாவது ஆடு, மாடு, பசு இந்த மாதிரியான விலங்குகளை வந்து முதல்ல நாம் போர் புரிய போகிற அந்த பகை நாட்டு அரசன்கிட்ட இருந்து கவர்ந்துட்டு வந்துடுவாங்க. அப்படி கவர்ந்து வரும்போது அந்த கவர்ந்து செல்லக்கூடிய வீரர்கள் வந்து தலையில் வெட்சி பூவை சூடியிருப்பாங்க. அப்போது வெட்சி பூவை சூடி வீரர்கள் போகிறாங்க அப்படின்னா அதை பார்க்கக்கூடிய மற்ற பொதுமக்களே நம்ம என்ன கணிச்சுக்கலாம், இவங்க வந்து பகை நாட்டு அரசன் மேலே போர் தொடுக்க ஆயத்தம் தெரிவிக்கிறதுக்காக அவர்களுடைய ஆணரைகளை கவர்ந்து வருவதற்காக போகிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்குவாங்க. அடுத்தது தொல்காப்பியர் ரெண்டாவதாக எதை குறிப்பிடுறாருன்னா வஞ்சி அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதாவது வஞ்சி அப்படின்றது போருக்கு செல்லுதல்.
இப்போது பகை நாட்டு அரசர்கிட்ட இருந்து நாம் ஆணிரைகளை கவர்ந்து வந்து அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தாச்சு. நாங்கள் உங்களுக்கு மேலே படையெடுக்க போகிறோம், நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்றத அவர்களுக்கு முன்னறிவிப்பாக செய்தாச்சு. இப்போது நாம் அடுத்தது என்ன பண்ண வேண்டியது தான், படை வீரர்களை கூட்டிகிட்டு போருக்கு செல்றது தான். அப்போ இரண்டாவதாக தொல்காப்பியர் என்ன சொல்கிறாரு, வஞ்சி திணையை குறிப்பிடுறாருங்க. வஞ்சி திணை அப்படின்னா போருக்கு செல்லுதல், பகை நாட்டு அரசன் மேல் போருக்கு செல்வதை உணர்த்துவது தான் வஞ்சித்திணை. அப்போ போருக்கு செல்லும் போது போர் வீரர்கள் என்ன தலையில் பூ வச்சுருப்பாங்கன்னா வஞ்சி பூ சூடி போவாங்க. அப்போ வஞ்சி பூ சூடி போகிற போர் வீரர்களை பார்க்கும்போது அவர்கள் போர் வீரர்களா, அதாவது போருக்கு போகிறாங்க அப்படின்றத உணர்த்துற விதமாக இருக்கும். அடுத்ததாக உளிஞை. உளிஞை அப்படின்றது பார்த்தீங்கன்னா மதிலை சுற்றி வளைத்தல். இப்போ போருக்கு போயிடுறாங்க எதிரி நாட்டு அரசன்கிட்ட. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய மதிலை சுற்றி வளைப்பார்கள். அதற்கு பெயர் தான் உளிஞை திணை அப்படின்னு சொல்றது. அடுத்தது தும்பை. தும்பை அப்படின்னா இரண்டு நாட்டு அரசர்களும் போரிடுறது. அப்போ இரண்டு நாட்டு அரசர்களுடைய தலையிலையுமே தும்பை பூவை சூடியிருப்பாங்க. அதாவது இப்போ ஒரு பகை நாட்டு அரசன் வந்து தன்னுடைய கோட்டையை சுற்றி வளைக்கும் போது இந்த எதிரி நாட்டு அரசனும் என்ன பண்ணுவான், தன்னுடைய வீரர்களை சேர்த்து போர் புரிவார் இல்லைங்களா? அப்போ உளிஞைங்கிறது சுற்றி மதிலை சுற்றி வளைத்தல். அடுத்து சுற்றி வளைத்ததுக்கு பின்னாடி என்ன நடக்குது, அந் இந்த நாட்டு அரசரும் இந்த நாட்டு அரசரும் இரண்டு நாட்டுகளுக்கும் இடையே போர் வருது. இரண்டு நாட்டை சேர்ந்த போர் வீரர்களும் போர் புரியறது தான் தும்பை திணை. அதாவது அப்போ தும்பை பூவை இரண்டு நாட்டு அரசர்களுமே இரண்டு நாட்டு வீரர்களுமே சூடியிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாகை. வாகை அப்படின்றது என்னன்னா வெற்றி வாகை சூடுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் எந்த நாட்டு அரசன் வந்து அந்த போரில் வெற்றி பெறுறாரோ அவர் தான் வாகை பூவை தலையில சூடியிருப்பாங்க. வெற்றி வாகை சூடியாச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ வெற்றி பெற்ற அரசருடைய புகழை பாடுவது தான் வாகை திணையாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா காஞ்சி அப்படின்னு சொல்லி இங்கே தொல்காப்பியர் தம்முடைய விதியில குறிப்பிடுறாரு. அதாவது வெற்றி பெற்ற பின்னாடியும் கூட இந்த எதிரி நாட்டு அரசன் தன்னுடைய தோல்வியை ஏற்காது எதிர்த்து போராடுறாரு இல்லைங்களா, அதற்கு பெயர் தான் காஞ்சி திணை அப்படின்னு சொல்லி தொல்காப்பிய விதிப்படி சொல்றாங்க. ஆனால் இங்கே வந்து புறப்பொருள் வெண்பாமாலையில் இது மாறிடுது. அது எப்படி மாறுதுன்றதை அடுத்தது பார்ப்போம். முதல்ல தொல்காப்பிய விதியை முடிச்சிடலாம். அடுத்தது பாடான் திணை. பாடான் அப்படின்றா பாடப்படும் ஆண்மகனின் சிறப்பு. அது வெற்றி பெற்ற ஆண்மகனாக இருக்கலாம் அல்லது தோல்வியுற்ற நாட்டு அரசனாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு ஆண்மகனின் வீரம் சார்ந்து எதிர்த்து வீர மரணம் அடைந்த யாராயிருந்தாலும் அல்லது வீரமாக போர் புரிந்த யாராயிருந்தாலும் பாடப்படும் ஆண்மகனின் பெருமைகளை போற்றி சிறப்பிப்பது தான் பாடான் திணையாக இருந்ததுங்க. ஆக இந்த ஏழு திணைகளை உள்ளடக்கியது தான் புறப்பொருள் அப்படின்னு சொல்லி புறத்திணைகளாக இந்த ஏழு திணைகளை தொல்காப்பியர் தம் விதியில குறிப்பிட்டிருந்தாருங்க.
ஆனால் அதற்கு பின்னாடி வந்தவர்கள் என்ன பண்ணினாங்க அப்படின்னா அதையே பன்னிரெண்டு திணைகளாக மாற்றியிருந்தாங்க. அதில் என்னென்ன திணைகள் சேர்க்கப்பட்டது, எதற்காக இப்படி மாறுபாடு வந்தது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வெட்சி அப்படின்றது தொல்காப்பிய விதிப்படியும் சரி புறப்பொருள் வெண்பாமாலைப்படியும் சரி ஆணிரைகளை கவர்ந்து வருதல் வெட்சி, வெட்சி திணை வந்துடுது. அடுத்ததாக புறப்பொருள் வெண்பாமாலையில் கரந்தை அப்படின்னு ஒரு திணையை சேர்த்து சொல்கிறாங்கங்க. கரந்தை என்ன அப்படின்னா இவர்கள் கவர்ந்து சென்ற ஆணிரைகளை மீட்டு கொண்டு வருவதற்கு பெயர் கரந்தை திணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் இழந்த ஆணிரைகளை மீட்டு கொணர்வதற்காக அவர்கள் செல்லும்போது கரந்த பூவை தலையில சூடிட்டு போவாங்க. அதுதாங்க கரந்தை திணை. இது வந்து தொல்காப்பிய விதிப்படி இல்லை, ஆனால் புறப்பொருள் வெண்பாமாலைப்படி இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வஞ்சி. வஞ்சின்றது போருக்கு செல்லுதல். தொல்காப்பிய விதிப்படியும் சரி புறப்பொருள் வெண்பாமாலைப்படியும் சரி இரண்டுமே ஒன்று தான். ஏ எப்படின்னா அவர் வெச்சி, அதாவது பகைநாட்டு அரசன்கிட்ட இருந்து ஆணிரையை கவர்ந்து வந்த உடனே வஞ்சி பூவை சூடிட்டு போருக்கு போயிடுறாங்க. இதில் இடையில என்ன பண்ணுறாங்க, போய் ஆணிரைகளை கவர்ந்து கவர்ந்த ஆணிரைகளை மீட்டுட்டு வந்துட்டு அதுக்கு மீட்டுட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அவர்கள் வந்து போருக்கு வர்றாங்க. அதுதான் போருக்கு செல்லுதல் தான் வஞ்சி திணை. அடுத்ததாக காஞ்சி அப்படின்றது இங்கே குறிப்பிடப்படுது. நாம் எப்போ பார்த்தோம், வாகை சூடனத்துக்கு அப்புறமா காஞ்சி திணையை பார்த்தோம். எப்படின்னா தோல்வியுற்ற அரசன் தன் தோல்வியை ஏற்றுக்கொள்ளாது தொடர்ந்து துணிந்து போராடுறதை தான் காஞ்சி திணை அப்படின்னு சொல்லி தொல்காப்பிய விதிப்படி பார்த்தோம். ஆனால் இங்கே எப்படி பார்க்குறோம் அப்படின்னா போருக்கு வர்றாங்க இல்லைங்களா வஞ்சி திணை, அப்படி போருக்கு வர்றவங்களை தன்னுடைய எல்லையிலேயே நிறுத்தி அவர்களிடம் எதிர்த்து போராடுறது, தன்னோட நாட்டுக்குள்ளாரையே விடாமல் நீ என் நாட்டுக்குள்ளார உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்த்து போர் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுதான் காஞ்சி திணை அப்படின்னு சொல்லி புறப்பொருள் வெண்பாமாலை சொல்லுது. அடுத்த திணை வந்து உளிநை. அது எப்படின்னா இவங்க போருக்கு வந்துடுறாங்க, அது வஞ்சி திணை. இவங்க தன்னோட நாட்டு எல்லைக்குள்ளார நின்றுட்டு தன்னோட நாட்டு எல்லையில் நின்றுட்டு இவர்களை உள்ள வரவிடாமல் தடுத்து எதிர்த்து போரிடுறாங்க, அது காஞ்சி திணைன்னு புறப்பொருள் வெண்பாமாலை சொல்லுது. அதை மீறி இவர்கள் எதிரி நாட்டுக்குள்ளார போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறமா அந்த கோட்டை மதிலை சுற்றி வளைக்கிறதுக்கு பேர் தான் உளிஞை. அது தொல்காப்பிய விதிப்படியும் உளிஞை அப்படின்னா கோட்டையை சுற்றி வளைத்தல் உளிஞை வந்துடுதுங்க. அடுத்தது நொச்சி அப்படின்னு போட்டிருக்காரு. நொச்சி திணை அப்படின்றது தொல்காப்பிய விதிப்படி கிடையாது. இங்கே நொச்சி அப்படின்னா என்ன அப்படின்னா எப்படி வெச்சிக்கு அப்புறமா கரந்தைன்னு ஒன்று வந்தது, ஆணிரைகளை கவர்ந்துட்டு போனதை மீட்டுட்டு வந்தாங்கன்னு. அதே போல் உழிஞை அப்படின்ற மதிலை சுற்றி வளைக்கிறதுக்கு இவங்க இவங்க எதிர்த்து போராடுவாங்க இல்லைங்களா, அதை குறிப்பிடுறது. அதாவது சுற்றி வளைக்கப்பட்ட மதிலை காப்பாற்றுவதற்காக போராடுவது தான் நொச்சி திணைன்னு சொல்கிறோம். அதாவது மதிலை சுற்றி வளைத்தல் உழிஞை அப்படின்னா மதிலை காத்தல் நொச்சி திணை. இது வந்து எதில் இல்லை, தொல்காப்பிய விதிப்படி இல்லை. அடுத்தது இரண்டு போர் வீரர்களும் போர் புரிகிறாங்க, அதுதான் வந்து தும்பை. அது தொல்காப்பிய விதிப்படியும் போர்க்களத்தில் இரண்டு நாட்டு போர் வீரர்களும் போர் புரிகிறது தும்பை அப்படின்னு பார்த்தோம். அதே போல் இங்கேயும் புறப்பொருள் வெண்பாமாலையும் இரண்டு நாட்டு வீரர்களும் போர் புரிகிறாங்க, அது தும்பைன்னு சொல்லிடுறோம். அடுத்தது ஏதாவது ஒரு நாட்டு அரசன் வெற்றி வாகை சூடுறாரு, அப்போ வாகை பூவை சூடிக்கிறாரு. அதுவும் தொல்காப்பிய விதிப்படியும் வாகை அப்படின்னா வெற்றி வாகை சூடுறது தான். புறப்பொருள் வெண்பாமாலைப்படியும் பார்த்தீங்கன்னா வெற்றி வாகை சூடுறது தான். அதே போல் பாடான் திணை அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா பாடப்படும் ஆண்மகனின் பெருமைகளை உணர்த்துவது தான் பாடான் திணை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக இங்கே மூன்று திணைகள் அதிகமாக சேர்க்கப்பட்டுள்ளது. என்னென்ன திணைகள் அப்படின்னா பொதுவியல் திணை, கைக்கிளை, பெருந்திணை அப்படின்ற மூன்று திணைகளை அதிகமாக புறப்பொருள் வெண்பாமாலையில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ பாடப்படும் ஆண்மகனின் வீரத்தை பறைசாற்றுறதோட தொல்காப்பியர் முடிச்சிட்டாருங்க. அடுத்ததா பொதுவியல். பொதுவியல் அப்படின்றது அகத்திலையும் சரி புறத்திலையும் சரி குறிப்பிடப்படாத ஒரு சில உட்கூறுகளை பற்றி விவாதிக்கிறது தான் பொதுவியல் திணையாக இருக்குது. ஆக இந்த பொதுவியல் அப்படின்றது பொதுவானது தானே, இரண்டுக்குமே பொதுவானது, அகமும் அல்லாதது புறமும் அல்லாதது. ஆக அது பொதுவான திணை அப்படின்றதுனால தான் நம்ம தொல்காப்பியர் வந்து அதையே தன்னுடைய விதிப்படி அந்த புறத்திணைகளில் சேர்க்கலை. ஆனால் புறப்பொருள் வெண்பா மாலையில் பொதுவியல் திணையும் சேர்த்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது கைக்கிளை பெருந்திணை, இரு திணைகளை சேர்த்துருக்காங்க. கைக்கிளை அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னா ஒருதலை காமம் அப்படின்னு அர்த்தம். அதாவது தலைவன் தலைவியரிடையே யாராவது ஒருத்தர் மட்டும் தலைவன் தலைவி மீதோ அல்லது தலைவி தலைவன் மீதோ ஒருதலை பட்சமாக காதல் கொண்டு இருக்காங்க, காமமுற்று இருக்காங்க அப்படின்னா அதை குறிப்பிடப்படுறது தான் கைக்கிளை திணை அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து காமம் காதல் அப்படின்னு வந்துட்டாவே அது வந்து புறத்திணையில் வராது அப்படின்றதுனால தொல்காப்பியர் அகத்திணையில் சேர்த்திருக்காருங்க. அதே போல் பெருந்திணை அப்படின்றது பொருந்தா காமம். அதாவது தலைவன் தலைவியரும் தன் உள்ளத்து ஒருமித்து இருப்பது தான் காதல். ஆனால் அப்படி இல்லாமல் தலைவன் தலைவியரிடையே பொருந்தாத குணநலன்கள்னால தோன்றக்கூடிய காம உணர்வை தான் பெருந்திணை அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து வயது அடிப்படையில் இருக்கலாம் அல்லது வேற ஏதாவது உட்கூறுகளின் அடிப்படையில் அமைந்த ஒரு காம உணர்வு காதல் உணர்வாக இருக்கலாம். அதை குறிப்பிடப்படுறது தான் பெருந்திணை. பொதுவாக பார்த்தீங்கன்னா ரொம்ப வயதான ஆண்மகன் வந்து ரொம்ப ஒரு சின்ன பொண்ணை மேலே காமுறுதல் காதல் பண்ணுறது அப்படின்றது பொ பொருந்தா காமம்னு சொல்லுவோம். அதே போல் ரொம்ப வயதான ஒரு பெண்மணி மேலே ஒரு சிறு வயதுடைய ஒரு ஆண்மகன் வந்து காமுறுவது, காதலுறுவது, அதையும் பொருந்தாத காமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த இரண்டு நிலைகளுமே குறிக்க குறிப்பிடப்படுறது தான் பொருந்தா காமமான பெருந்திணையை குறிக்குதுங்க. ஆக இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவியல் அப்படின்றதும் பொதுவான பண்பு நலன்களை குறிக்குது. அது அகமும் இல்லை புறமும் இல்லை. அதுக்கு அடுத்தது கைக்கிளை பெருந்திணை அப்படின்றது அது வந்து ஒருதலை காமமாக இருந்தாலும் சரி, பொருந்தாத காமமாக இருந்தாலும் சரி, அது தன் உள்ளத்து உணர்ச்சியை உணர்த்தது தானே, அது அன்பினோட அகத்திணைகளில் வர வேண்டியது தானே. அதனால தான் அது தொல்காப்பிய விதிப்படி பார்த்தீங்கன்னா ஏழு திணைகளில், அன்பின் திணைகளில், அகத்திணைகளில் அதை குறிப்பிட்டிருந்தார். கைக்கிளை, முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை, பெருந்திணை என்ற ஏழு திணைகளையும் அகத்திணைகளாக குறிப்பிட்டு வகுத்து வச்சிருந்தாரு தொல்காப்பியர். அதற்கு பின்னாடி வந்த புறப்பொருள் வெண்பா மாலையில தான் அன் அன்பின் அகத்திணையிலிருந்து அதையை நீக்கி புறப்பொருள் வெண்பா மாலையில சேர்த்திருக்காங்க. இதற்கு இளம்பூரணர் அப்படின்னு ஒரு உரையாசிரியர் இருக்காருங்க. அவர் வந்து தொல்காப்பியத்திலிருந்து நிறைய நூல்களுக்கு உரையாசிரியராக இருந்து உரை எழுதியிருக்காரு. அதாவது இப்போ வந்து உரைநடையில் அதை கொஞ்சம் விளக்கமாக விவரித்து கொடுக்கறது, அது அந்த மாதிரி தெளிவுபடுத்துகிற மாதிரி இப்போ புரிந்து கொள்ள முடியாத சில பதங்களை நம்ம உணரணும் அப்படின்றதுக்காக அதை வந்து தெளிவு தெளிவுபடுத்தி உரைநடையாக உரை விளக்கமாக கொடுத்தவங்க தான் உரையாசிரியர்கள்னு சொல்கிறோம். அப்படி வந்து அப்படி எழுதின உரையாசிரியர்களில் ஒருத்தர் தான் இளம்பூரணர் அப்படின்றவர். அதில் இளம்பூரணர் இதற்கு என்ன சொல்கிறாரு, அதாவது இந்த தொல்காப்பியர் விதிப்படி ஏழு அகத்திணைகளாகவும் ஏழு புறத்திணைகளாகவும் இருந்ததை பின்னாடி வந்த புறப்பொருள் வெண்பா மாலை ஐந்து அகத்திணைகளாகவும் பனிரெண்டு புறத்திணைகளாகவும் மாற்றி அமைத்ததை இளம்பூரணர் தன்னுடைய கருத்தா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அகங்கை ஐந்து எனில் புறங்கையும் ஐந்தே ஆகும் அப்படின்னு தொல்காப்பியர் விதியைத்தான் ஏற்று ஏ ஏற்றுக்கிட்டு இருக்காரு. அதாவது தன்னுடைய உள்ளங்கை ஐந்து விரல்கள் கொண்டது அப்படின்னா அதே போல தன்னுடைய புறங்கையும் ஐந்து விரல்களை கொண்டதாக தானே இருக்கணும். அதுபோல் அன்பின் அகத்திணைகள் ஏழாக இருந்ததுன்னா அப்போது புறத்திணைகளும் ஏழு மட்டும்தானே இருக்க முடியும். அன்பின் அகத்திணைகள் ஐந்தாக இருக்கும்போது புறத்திணைகள் எப்படி பன்னிரெண்டாகும்? அதோட அகமும் புறமும் அல்லாததை கூறக்கூடிய பொதுவியல் பொதுவானது அது எப்படி புற புறத்திணையாகும்? அதோட ஒருதலை காமமும் பொருந்தாத காமமும் தன் காதல் உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய, உள்ளத்து உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய, அகத்திணை உணர்த்தக்கூடிய திணையான கைக்கிளையும் பெருந்திணையும் எப்படி புறப்பொருளில் புறத்திணையாக போய் சேர முடியும் அப் அப்படின்னு நம்ம இளம்பூரணர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆக தொல்காப்பிய விதிப்படி பார்த்தீங்கன்னா அன்பின் அகத்திணைகள் ஏழு, புறத்திணைகளும் ஏழு. ஆனால் புறப்பொருள் வெண்பா மாலைப்படி பார்த்தீங்கன்னா புறத்திணைகள் பனிரெண்டு, அகத்திணைகள் ஐந்து அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.
சரிங்களா? இனி இதை பற்றி தெரிஞ்சு இப்போது அகத்திணைகள் புறத்திணைகள் பற்றி பார்த்துட்டோம். அடுத்ததாக பதிற்று பத்து நூலை பற்றி பார்க்கலாங்க. தொடர்ந்து கேளுங்க. நன்றி.